Hello viewers, welcome to Amma's craft. இப்போது எங்கள் வீட்டில் மூலிகை தோட்டம் மாதிரி எல்லா செடியும் வச்சுருக்கேன். அதை உங்களாக கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இது வந்து சங்குப்பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, காக்கரட்டைன்னு சொல்கிறாங்க. இது வந்து நீல கலரும் இருக்குது, வெள்ளை கலரும் இருக்குது. இப்போ தான் அதோடய பூவெல்லாம் பறித்தேன். இதை பாருங்கள். இது வந்து செம்பருத்தி மாதிரி அது டிகேஷன் போட்டு குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கு, உடம்புக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது ஒன்று கிடச்சிருக்கு. இது பாருங்கள், மணத்தக்காளி கீரையும் இருக்குது. இது பக்கத்துலேயே ஒன்று வந்திருக்கு. இதை பாருங்கள், நிறைய மணத்தக்காளி கீரை இருக்குது. இந்த வேறு இதோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மணத்தக்காளி கீரை தான். ஒரு நாள் சமையலுக்காகும். இலை மட்டும் எடுத்துட்டால் திருப்பி துளுக்கும். இது பாருங்கள், இது கத்திரி செடி. இது வந்து வீட்டில் வேஸ்ட்டாக போன கத்திரிக்காயை போடும்போது அதில் வந்த காய். இந்த ஒரு காய் இந்த ஒரு செடி இருக்குது. இங்கே ஒரு சின்ன செடி ஒன்று இருக்குது. ரெண்டு செடி வந்திருக்கு. இது பாருங்கள், பாவக்காய் கொடி பெருசாக எவ்வளோ போயிருக்கு. பெரிய இலையும் வந்திருக்கு, சின்ன இலையும் வந்திருக்கு. இதில் நிறைய பூங்கெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இதில் இப்போ தான் காய் வந்து எடுத்தேன். இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. இதில் இன்னும் சில சில இடத்துங்கள்ல சின்ன சின்னதாக வந்திருக்கு. இன்னும் இது பெருசாக இருக்கிற காய்ங்க. நான் ஒன்று விட்டுருக்கேன் பாருங்கள். இது குட்டி மிதி பாவக்காய் மாதிரி இருக்குது. ஒரு சிலது வந்து பெருசாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், தக்காளி செடி எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு. இதில் இப்போ தான் பூவெல்லாம் வந்திருக்கு. இன்னும் காய் வைக்கல, பூவெல்லாம் வந்திருக்கு. இங்கே கூட ஒரு மணத்தக்காளி முளைச்சிருக்காங்க. இது ஒன்று, இது ஒன்று. இது வந்து காணா வாழைன்னு சொல்கிறாங்க. அதுவும் வளர்ந்துருக்கு. அது நிறைய இடத்துல வந்திருக்கு. இங்கே பாருங்கள், காணா வாழை. குப்பைமேனி இலையும் செடியும் முளைச்சிருக்கு. இது வந்து செம்பருத்தி செடி. இது வந்து மஞ்சள் கலரில் நிறைய அரும்பு விட்ருக்காங்க பாருங்கள். எல்லா கிளையிலையுமே அரும்பு வந்திருக்கு. காலையில் தான் 2-3 பூ வந்தது, எடுத்துகிட்டு இருந்தேன். இது நாளைக்கு பூக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், மஞ்சள் கலரு சாமிக்கு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. பாருங்கள், எல்லா பக்கமும் அரும்பு விட்டுருக்கு. நிறைய பூக்கும்னு நினைக்கிறேன். தினமும் இதுங்கள் கையில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போனால் தான் மனசுக்கு நல்லாயிருக்கு. இது பாருங்கள், இது சிவப்பு கலர் செம்பருத்தி. இதுலேயும் வந்து நிறைய அரும்பு, குட்டி குட்டியாக அரும்பு வந்திருக்கு இப்போ தான். பாருங்கள், சின்னதாக இருக்குது, இன்னும் பெருசு வரலை.
இது சிவப்பு கலரு. இதை வந்து டீ மாதிரி போட்டு குடிப்போம். இது வந்து ராஜாத்தி கீரைன்னு சொல்லுவாங்க, சுகருக்கு நல்லது. இதையும் வாரத்தில் 2 நாள் சாப்பிடுவோம், வீட்டில் சமையல் பண்ணுவோம். இது வந்து இன்சுலின் செடின்னு சொல்லுவாங்க, சுகருக்கு ரொம்ப நல்லது. இது அப்படியே சாப்பிட்டா கொஞ்சம் புளிப்பும் துவப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சும் குடிக்கலாம், சுகருக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. இது பாருங்கள் முருங்கைக்கீரை, முருங்கை மரம். இது பெருசாகிடுச்சுன்ட்டு இப்போ தான் கட் பண்ணோம். ஆனால் பக்கத்தில் குட்டி செடிங்கெல்லாம் வந்திருக்கு, முருங்கை இலை துளுத்து வருது. இது பாருங்கள் வெத்தலை செடி நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்கள். மரத்து மேலே கொய்யா மரம் இருக்குது, அது மேலே ஏற்றி விட்ருக்கோம். இது வந்து சுண்டைக்காய் செடி பாருங்கள், தூரம் காயெல்லாம் வந்திருக்கு, நிறைய பூ வச்சுருக்காங்க. இது சுண்டைக்காய். இது வந்து நல்லா சுவையாக இருக்குது, பால் சுண்டைக்காய் மாதிரி. பாருங்க காய்ங்க. நேற்று கொஞ்சம் காய் பறித்து வச்சேன். கொஞ்சம் வத்தல் போட்டு கொஞ்சம் சமையலுக்கு வச்சுருக்கேன். வத்தலுக்கும் சமையலுக்கும் நேற்று எடுத்துட்டேன். இன்னும் இருக்குது, 2 நாள் பொறுத்து எடுக்கலாம். இது வந்து பாருங்கள் மருதாணி செடி. மாதத்துக்கு ஒரு ட்ரிப்போ இல்லை 2 ட்ரிப்போ நாங்கள் அரைச்சி வச்சுக்குவோம். இது கையில் வச்சா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறோம், குளுமை. இது பாருங்கள் கனகாம்பரம் செடி. இதுவும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்தால் ஒரு அரை மழத்துக்கு மேலே வரும். இது வந்து மூக்கரட்டை கீரை, இப்போ தான் குட்டியாக வந்திருக்காங்க. இங்கே கூட தக்காளி வந்திருக்கு. இந்த ஒரு தக்காளி அதை வீட்டில் சமையலுக்கு போட்டு சரியில்லைன்னா தூக்கி போடுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்தது. இந்த ஒரு தக்காளி, இந்த ஒரு கொய்யா மரம், சின்ன கன்றுங்க, இது இன்னும் வளரணும். இது ஏற்கனவே ஒன்று கொய்யா மரம் இருக்குது பாருங்க. இது வந்து சைடில் கிளை போகிறதுனால அதை கட் பண்ணி விட்டுருக்கோம். ஆனால் இந்த பக்கம்லாம் நல்லா துளுத்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள் பிரண்டை செடி, இதை தொட்டியில் வச்சுருக்கோம். இது வந்து துளிராக இருக்கும்போது பிஞ்சு சுண்டல், பிஞ்சு பிரண்டெல்லாம் எடுத்து துவையல் அரைச்சி சட்னி அரைச்சி சாப்பிடுவோம். இதுவும் தொட்டியில் வச்சுருக்கேன் மூக்கரட்டை கீரை. வாரத்தில் ஒரு முறை இது இலைங்களை மட்டும் பறித்து சூப் மாதிரி குடிப்போம்.
கொடி படறதுக்கு கொம்பு வச்சுருக்கோம். ஓகே வீவர்ஸ், என்னுடைய மூலிகை தோட்டத்தை பார்த்துட்டு மூலிகை செடிங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து சமையலுக்கும் பயன்படுத்துகிறோம், உடம்புக்கும் நல்லது, சூப்பாகவும் குடிப்போம். எல்லா இதுவும் இருக்கனால வாரத்தில் 3-4 நாள் எங்களுக்கு காய்கறி பஞ்சம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இங்கே பாருங்கள், கத்தாழை செடியை விட்டுட்டேன். அது சந்தில் ஒளிஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்கிறதுனால மறந்துட்டேன். கத்தாழையும் இருக்குது, தலைமுடிக்கும் போட்டுக்கலாம். ஹீட் ஆயிடுச்சுன்னா அதை கழுவி கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஓகே வீவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.